பிரியமான தேவ ஜனமே, இயேசுவின் நாமத்திலே மீண்டும் ஒரு விஷயம் உங்களை பரிபூர்ண ஆசீர்வாதத்தோடு கொண்டு வாழ்த்துகிறேன். மெய்யாகவே தேவ வார்த்தையை அனுதினமும் வாஞ்சையோடு வைராக்கியத்தோடு கேட்கிற உங்கள் வாழ்க்கையிலே தேவ தூய தேவனுடைய ஒரு மேன்மையான ஒரு செழிப்பு உண்டாகட்டும். வாஞ்சியுங்கள், விரும்புங்கள். தேவனே, உம்முடைய பரிபூர்ண சித்தத்தின்படி நான் மேலாவது தலையாவது உங்கள் விருப்பம் அல்லவா? ஆகவே தேவனே, உங்க விருப்பத்தின்படி சோத்திரம் என்னை மேலாக்கும் தலையாக்கும் என்று நீங்கள் வாஞ்சியோடு வைராக்கியத்தோடு தேவ சமூகத்தில் உங்களை அர்ப்பணித்து கேளுங்கள், கர்த்தர் கொடுப்பார். இப்ப கேளுங்கள் என்பதிலே சோத்திரம், நீ மேலாகும்படி கேள், தலையாகும்படி கேள் என்பது அர்த்தம். சோத்திரம். சார், இந்த நாட்களிலே நாம் அருமையான ஜெபத்தை குறித்து சிந்தித்து வருகிறோம். பரலோக ஜெபம், இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்த அற்புதமான ஜெபம், அத்தனை நன்மைகள் கிருபைகள் ஆசீர்வாதங்களை உள்ளடக்கிய ஜெபம், அகில உலகத்தையும் ஒன்றாக்குகிற ஜெபம். அந்த ஜெபம் பரலோக ஜெபம். ஆகவே எதையும் வேதத்துல எவ்வளவு சரியாய் முறையாய் கருத்தாய் கவனமாய் நிதானிக்கிறோமோ அந்த அளவுக்குத்தான் அதிலிருந்து நம் நன்மைகளை கிருபைகளை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். இன்றைக்கும் கவனிங்கள், சென்ற கால சித்தத்தை குறித்து நாம் சற்று விவரமாய் கண்டறிந்தோம். இந்த நாட்களில் பாருங்கள், ஆண்டவர் அழகாக 6:11 மத்தேயுவிலே எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். இது வியப்பாக இருக்கிறது அல்லவா? அகில உலகத்துல எத்தனை பேரும் ஜெபித்து கேட்டா பெற்றா சாப்பிடுகிறாங்க. இப்படி சிந்திக்க தூண்டுகிறது அல்லவா? அவர் கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கெல்லாம் ஆகாரம் கொடுக்கிறவர், பூமி விசாரித்து நீர்ப்பாய்ச்சுகிறவர், சகல பிராணிகள் வாஞ்சியில் திருப்தியாக்குகிறவர். அப்படியானால் இந்த பரலோக ஜெபத்திலே ஆண்டவர் எதற்காக ஆகாரத்தை குறித்து, அதுவும் இன்றைக்கு வேண்டிய ஆகாரத்தை குறித்து எங்களுக்கு தாரும் என்று அவர் கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் என்ன? ஒரு விவசாயி என்றால் அவர் ஒரு வருஷத்துக்கு வேண்டிய நெல்லெல்லாம் அங்கே மூட்டை வச்சு வைப்பாரு. தேவ பிள்ளைகள் கூட அநேகர் ஒரு 6 மாதம் 3 மாதத்துக்கு வேண்டிய பாதுகாப்பான ஒரு அரிசியையோ சோத்திரம் உணவுக்கு வேண்டிய குழம்புக்கு வேண்டிய அத்தனையும் சமைத்து வைக்கிறார்கள். அப்படிதான் நம்முடைய வாழ்க்கை போய்கொண்டிருக்கிறது. அப்படியானால் எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும் என்று ஆண்டவர் சரியாக கற்றுக் கொடுத்திருக்கும் ரகசியம் என்ன என்றால், ஸ்தோத்திரம், என்னுடைய மனதுக்கு பட்டதை நான் உங்கள் மத்தியிலே பட்டு வெளிப்படையாய் சொல்லுகிறேன். அப்போ நம்ம எவ்வளவுதான் ஒருவேளை நமக்கு அக்கௌண்ட்ல பணம் இருந்தாலும், ஸ்டோர் ரூமில் மொட்டை மொட்டையாக அரிசி இருந்தாலும், இப்போ நாம் இன்று எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தாரும் என்று ஜெபிக்கின்ற போது அதனுடைய முழுமையான அர்த்தம் என்னவென்று நான் யோசிக்கிறேன் என்றால், இன்றைக்கு வேண்டிய ஆகாரத்தை நம்முடைய ஸ்டோர் ரூமில் எவ்வளவு ஆகாரம் சமைக்க வேண்டிய பொருட்கள் இருந்தாலும் இன்றைக்கு வேண்டிய ஆகாரத்தை எங்களுக்கு தாரும் என்று முறையாய் நம் தேவ சமூகத்தில் விண்ணப்பிக்கின்ற போது இன்றைக்கு வேண்டிய ஆகாரத்தை நாம் தயார் செய்கிறோம் அல்லவா? அந்த தயார் செய்கிற ஆகாரத்தின் மீது தேவ அனுகிரகம் இறங்கும், தங்கும். அந்த ஆகாரம் நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். அந்த ஆகாரத்தை கேட்டு பெற்று சரியாய் முறையாய் ருசித்து உண்ணும் போது அந்த ஆகாரத்தில் நமக்கு எந்த தீங்கும் நேரிடாது. அந்த ஆகாரத்தில் நமக்கு ஒரு திருப்தி உண்டாகும். அந்த ஆகாரத்தில் நமக்கு ஒரு மேன்மை உண்டாகும், ஆரோக்கியம் உண்டாகும். இதெல்லாம் கொஞ்சம் கவனமாய் கவனிங்கள். ஏன் வெறும் ஆகாரத்துக்காக ஆண்டவர் இவ்வளவு ஜெபிக்க கற்றுக் கொடுத்திருக்கிறாரே? அவங்க அகில உலகத்துக்காரங்களும் ஜெபித்து விட்டா சாப்பாடு வாங்குகிறார்கள். ஒரு நண்பர் சொன்னார், இருவர் உட்கார்ந்து உணவறிந்து கொண்டிருந்தார்கள். அதுல ஒரு கிறிஸ்துவர், அவர் சொன்னார், நான் ஜெபித்து விட்டு தான் ஆகாரம் எடுத்துக்கொள்வேன் என்று சொன்னார். அந்த கிறிஸ்துவை அறியாத நபர் சொன்னார், நான் இதற்கெல்லாம் ஜெபிப்பதே இல்லை. கவனிங்கள், அப்போது அந்த கிறிஸ்தவர் நம்ம சொன்னாராம், நண்பா நீ தப்பா எடுத்துக்காதே, எங்க வீட்டில் இருக்கிற நாய் கூட போட்டோன்னு லபக்கு லபக்குன்னு சாப்பிடும், அது கூட தான் ஜெபிக்காதுன்னு சொன்னாராம். யோசித்து பாருங்கள், உலகத்துல எவ்வளவோ காரியங்கள் இருக்குது, அத்தனை நம்ம உண்ண முடியுமா? நம்ம வீட்டில் இருக்கிற ஸ்டோர் ரூம்ல எல்லாம் உண்ண முடியுமா? அன்றைக்கு வேண்டிய ஆகாரத்தை தாரும் என்றால் அன்றைக்கு வேண்டிய ஆகாரத்தை ஆசீர்வதித்து தாரும். இந்த ஆகாரத்தால் எனக்கு தீமை உண்டாகாதபடி செய்யும், இந்த ஆகாரத்தால் எனக்கு புஷ்டி உண்டாக செய்யும் என்கிற கருத்தோடு மாத்திரமல்ல, நான் இன்னும் கொஞ்சம் அதை விரிவாக யோசிக்கிறேன். மாமிசத்துக்குரிய ஆகாரம் மட்டுமல்ல, உடலுக்குரிய ஆகாரம், வயிற்றுக்குரிய ஆகாரம் மாத்திரமல்ல, அந்த ஆகாரம் என்பதிலே மனதுக்குரிய ஆகாரம்.
ஆத்மீக ஆகாரம், ஆத்மா சொஸ்தமடையும்படியாய், வலுவடையும்படியாய், பாவ தீமைகள் வேறு அறுக்கப்படும்படியாய், நம்முடைய மனம் பரிசுத்தம் அடையும்படியாய் பரலோக ஆகாரம், தேவ வார்த்தையாகிய ஆகாரம். சோத்திரம். இதையும் உணர்ந்து பார்த்து ஜெபிப்பது அவசியம் என்று நான் கருதுகிறேன். ஐயா, அதான் பைபிள் எழுதி கையில கொடுத்தாச்சுல்ல, இவ்வளவு பெரிய பைபிள் கையில் இருக்குல்ல, அப்ப இதற்கு ஏன் இன்னைக்கு வேண்டிய வசனத்தை எனக்கு தாரும் என்று ஜெபிக்க வேண்டும் என்று நாம் கேட்பது நியாயமான கேள்வி. உதாரணமாக நம்ம எல்லா நாளும் பிரயாணம் போக மாட்டோம், ஏதோ ஒரு சில நாளில் குறிப்பாய் பிரயாணம் பண்ணுவோம். சோத்திரம். ஆண்டவரே, இன்னைக்கு நான் பிரயாணம் பண்ணுகிறேன், இன்றைக்கு வேண்டிய ஆகாரத்தை தாரும் என்று சொன்னால் அந்த பிரயாணத்தின் பாதுகாப்புக்குரிய தேவ வார்த்தையை நமக்கு தருவார். கர்த்தர் உன்னை எல்லா தீங்கு விலக்கி காப்பார், கர்த்தர் உன் போக்கையும் வரத்தையும் இது மட்டும் என்றென்றைக்கு காப்பார். 126:7 திருவசனங்கள். இதை போல தேவன் தமது வசனங்களை, வார்த்தைகளை, சோத்திரம், அன்றன்றைக்கும் ஒரு பிரச்சனை வரலாம், ஒரு போராட்டம் வரலாம், ஏதோ ஒரு குழப்பமான சம்பவங்கள் நேரிடலாம். என்ன எதிர்மறையான சம்பவங்கள் நேரிடுகிறதோ அதை நமக்கு சரியாய் முறையாய் தேவ வார்த்தை மூலமாக கர்த்தர் வெளிப்படுத்துவார், படிக்கின்ற போது உணர்த்துவார். ஒரு நாள் நான் ஆவேசமாக ஒரு வழக்குக்கு போகும்படியாய் எத்தனை செய்து கொண்டிருக்கிறேன். அன்றைக்கு என்னுடைய வேத வாசிப்பிலே வழக்காட பதற்றமாய் போகாதே என்ற வசனத்தை நான் படித்த உடனே திக்கு முக்காடி போயிட்டு அந்த நிகழ்ச்சியில நான் பங்கு பெறவில்லை. அப்ப பாருங்க, அன்னைக்கு வேண்டிய ஆகாரம் வழக்காட பதற்றமாய் போகாதுங்க, பைபிள் எழுதப்பட்ட வசனம். அன்றைக்கு நான் வழக்காடும்படியாய்த்தான் பதற்றமாய் ஆயத்தமாக்கி கொண்டிருந்தேன். அன்றைக்கு வேத வாசிப்பிலே வழக்காட பதற்றமாய் போகாது என்ற வார்த்தை வந்தது. அந்த வழக்காட பதற்றமாய் போகவில்லை. அந்த விளைவு என்ன என்பதை அடுத்த வாரத்தில் என் கண்ணார பார்த்தேன். அந்த வழக்காட போயிருந்தால் எனக்கு என்ன ஆபத்து வந்திருக்கும் என்பதை குறித்து நான் நிதானித்தேன். புரிந்து கொண்டீங்களா? அப்ப இன்று எங்களுக்கு வேண்டி இந்த ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும் என்று சொன்னால், சோத்திரம், மாம்சத்துக்குரிய ஆகாரம் மாத்திரமல்ல, மனதுக்குரிய ஆகாரம், இந்த இரண்டையும் உள்ளடக்கியதான் இந்த வசனம். ஆகவே அப்ப இம்மைக்குரிய ஆகாரத்தை சமைக்கின்ற போது அதை ஆசீர்வதித்து தருவார், அதனால் இந்த தீங்கு ஏற்படாதபடி அன்றன்றைக்கு வேண்டிய தேவ வசனமாகிய ஆகாரத்தையும் நமக்கு தருவார். இந்த இரண்டையும் உள்ளடக்கியதுதான் அன்றைக்கு வேண்டிய ஆகாரத்தை எங்களுக்கு தாரும் என்று கர்த்தர் கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆகவே இந்த ஜெபத்தை தயவாய் தினமும் கருத்தாய் ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
என்ன பிரியமானவர்களே, தெய்வ ஆலோசனையை கேட்டீர்களா? மெய்யாகவே மிகவும் பிரயோஜனமாக இருக்கிறதல்லவா? ஆகவே மற்றவர்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும்படி இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கர்த்தர் தாமே தங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.